அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தென் மாவட்டத்தையும் வெள்ளம் புரட்டி போட்டுக் கொண்டிருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு எப்படி மாரி செல்வராஜ் நிவாரணப் பணிகளை பார்வையிட போகலாம் என்கிற விமர்சனம் கடுமையாக எழுந்திருக்கிறது. உதயநிதி ஸ்டாலினோடு மாரி செல்வராஜ் போனது சரியா தவறா, இல்ல உதயநிதி ஸ்டாலினோடு வேறு யார் யாரெல்லாம் போயிருக்கலாம், இப்போதைக்கு என்ன நிலைமையில் அந்த வெள்ளம் இருக்கிறது, நிவாரணப் பணிகள் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி 4 மாவட்டங்களை கடுமையான மழைப்பொழிவு இருந்தது. இந்த மழைப்பொழிவின் தாக்கத்தால் மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் இருந்த வெள்ளப்பெருக்கால தாமிரபரணி கரையோரக்கூடிய பல்வேறு கிராமங்கள் பாதிப்பை ஏற்படுத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் பல்வேறு கிராமங்கள் வந்து என்ன நிலைமையில இருக்குன்னே தெரியல. இந்த சூழ்நிலையில கடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி இரவு நேரத்தில் வந்து நிவாரணப் பணிகளை பார்ப்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போறாங்க. உதயநிதி ஸ்டாலினோடு இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து போனது கடுமையான விமர்சனமா இருக்கு. மாரி செல்வராஜ் என்ன அரசு அதிகாரியா இல்ல அமைச்சரா சட்டமன்ற உறுப்பினரா, அவர் எப்படி போலாம்? ஒரு அரசுடைய புரோட்டோகால் படி அரசு அதிகாரிகள் போகணும், காவல்துறை போகணும், தீயணைப்புத்துறை போகலாம், இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் போகலாம், அமைச்சர்கள் போகலாம், IPS IAS அதிகாரிகள் போகலாம். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பின்னாடி நிற்கிறாரு, மாரி செல்வராஜ் முன்னாடி நிற்கிறாரு. மாரி செல்வராஜ் அதிகாரிகளுக்கு ஆணையிடுறாரு. அவர் எப்படி ஆணையிடலாம்? உதயநிதி ஸ்டாலினுக்கு ஃப்ரெண்டுனா அவர் ரூம்ல வச்சு பேசிக்கிட்டோம், இல்ல மண்டபத்தில் வச்சு பேசிக்கிட்டோம். எப்படி வந்து களப்பணியை பார்வையிட மாரி செல்வராஜ் வரலாம் என்பதுதான் இணையதளம் முழுக்க இருக்கக்கூடிய செய்தியாக விமர்சனமாக இருக்கிறது. மாரி செல்வராஜ் ஏன் அந்த இடத்துக்கு போகலாம் என்று யாரும் கேட்பதற்கான தகுதி கிடையாது. ஏன்னா மாரி செல்வராஜ் அந்த ஊரை சார்ந்தவர். சொல்ல போனா அந்த பகுதி தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. மாரி செல்வராஜ் வந்து கருங்குளம், திருவைகுண்டம் தாலுகா கருங்குளம் பக்கத்துல புளியங்குளம் என்ற கிராமத்தை சார்ந்தவர். புளியங்குளத்துல அவங்க அப்பா அம்மாவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு, அவருடைய உறவினர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவருக்கு அவங்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. அதே போல அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களும் பற்றியும் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் அந்த ஆத்தங்கரையோர இருக்கக்கூடிய பகுதிகளில் என்னென்ன ஊர் எந்த நிலைமையில இருக்கும் அப்படின்னு தெரியும். சொல்லப்போனால் நம்ம எங்க ஆட்சி அம்மா பிறந்த ஊர் வந்து அதுல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் ராமான இழுப்பக்குளம் வந்து கருங்குளத்துல இருந்து உள்ள. அப்ப அந்த பகுதி எப்படி, ஊர் பெயர்கள், அந்த பகுதியிலுடைய குளங்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த ஊர்ல தண்ணி வந்திருக்கும் அப்படிங்கிறது எப்படி அந்த பகுதியில் வாழ்ந்த எல்லாருக்கும் தெரியுமோ அது போல அந்த பகுதியில பிறந்து வளர்ந்ததுனால மாரி செல்வராஜுக்கு தெரியும். இப்ப அவர் தெரிஞ்ச நபராக இருப்பதனால, இன்னொன்னு ஒரு முகம் தெரிஞ்ச நபராக இருக்கிறதுனால உதயநிதி ஸ்டாலினுக்கு பழக்கம், உதயநிதி ஸ்டாலின் படம் எடுத்திருக்காரு. அதனால அவர் போய் அங்க நிற்கும் போது கூடுதலாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் சொல்லி இந்த கிராமத்துக்கு வந்து போட்டு போகணும், இந்த கிராமத்தில் தொடர்பு இல்லை, இந்த கிராமத்தில் வந்து தண்ணீர் பிரச்சனை, அப்படின்னு சொல்லி அவர் எளிதாக அக்சஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு திமுகவுடைய மாவட்ட செயலாளர், திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், திமுகவுடைய சேர்மனு, திமுகவுடைய கிளை செயலாளர், ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, தாசில்தார், ஆர்ஐ, விடிஓ, இவ்வளவு அதிகாரிகள் இருக்காங்க, தீயணைப்புத்துறை அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் அந்த நிலவியல் அமைப்பு எவ்வளவு தெரிந்திருக்குமோ அதற்கு இணையாக மாரி செல்வராஜுக்கு தெரியும். இப்போ மாரி செல்வராஜ் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய நெருக்கமாக இருப்பதனால அந்த பகுதிகளுக்கு அதிக குறைந்தபட்சம் வந்து ஒரு படகுகளை அனுப்புவதற்கு, ஒரு ஹெலிகாப்டர் உதவி நாடுவதற்கு அவர் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும் என்பதனால அவர் போய் அங்க நிற்கிறார். அவர் தன்னுடைய உதவிக்காக அவர் நிற்கிறாரு. அவர் போனதை யாரும் குறை சொல்ல முடியாது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்னு, சென்னை பெருவெள்ளத்துல எந்த நடிகர்களும் ஏன் வரலன்னு கேட்டானுங்க. ஏன் ரஜினிகாந்த் வரல, ஏன் வந்து சூர்யா வரல, ஏன் கார்த்தி வரல, ஏன் அஜித் வரல, ஏன் விஜய் வரல, ஏன் அவர் வரல இவர் வரலன்னு சொல்லி எல்லாரும் கேட்கறான். ஆனா அங்க மாரி செல்வராஜ் களத்துல போய் நின்னா ஏன் வந்தேன்னு கேட்கறான். இது எந்த மாதிரியான இது எடுத்துக்கொள்வது? மாரி செல்வராஜ் அவர்கள் அமைச்சர் உதயநிதியோடு நின்று அரசு அதிகாரிகளுக்கு கட்டளையிட்டது வேணா விமர்சனத்துக்கு உரியதாக இருக்கலாம். இப்போ ஒரு நிதியமைச்சர், மூத்த அமைச்சர் தங்கம் தென்னரசு பின்னாடி நிற்கிறாரு, மாரி செல்வராஜ் முன்னாடி நிற்கிறாரு. அது ஏன் அப்படி நிற்கிறாரு? நீங்க அவருடைய ஊராக கூட இருந்துட்டு போட்டோம், அதை வந்து நீங்க எந்தெந்த ஊர் பாதிக்கப்பட்டிருக்கிறத போன்ல சொல்லியிருக்கலாம், இல்லை ஒரு அறையில வச்சு பேசிக்கலாம், இல்லை காருக்குள்ள வச்சு பேசிக்கலாம். ஒரு அரசு நிவாரண பணிகளை பார்வையிடும் போது எதுக்கு புரோட்டோகால் அடிப்படையில் அவரை கூட்டு போகக்கூடாத, ஒரு சிவிலியனை, ஒரு குடிமக்களை ஒருத்தரை அப்படின்னு கூட விமர்சனம் வைக்கலாம். ஆனா அப்படி கூட விமர்சனம் வைக்க முடியாதுன்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த ஊருக்காரன் போய் அமைச்சர்கிட்ட பேசுவது எப்படி வந்து புரோட்டோகாலுக்கு எதிரானதா இருக்கும்? ஒரு ஊர் மக்கள்ல அவன் புளியங்குளத்துக்காரன், கருங்குளம் முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு, செய்திநல்லூர் பாதிக்கப்பட்டிருக்கு, தூத்துக்குடி பாதிக்கப்பட்டிருக்கு, ஆதிச்சநல்லூர் பாதிக்கப்பட்டிருக்குது, அங்க இருக்கக்கூடிய முத்தாலங்குறிச்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது எல்லாமே வந்து மாரி செல்வராஜுக்கு தெரியும். அவர் மக்கள்ல ஒருத்தர் தானே. மாரி செல்வராஜுக்கு அங்கே தானே ஓட்டு இருக்கு. அவன் ஊர், அவன் இயக்குனர், அவர் மாரி செல்வராஜ் இயக்குனருங்கிறத விடுங்க, அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு தெரிஞ்ச நண்பருங்கிறத விடுங்க, அவர் அந்த பகுதியை சார்ந்தவர், அந்த பகுதியில பிறந்தவர், அந்த பகுதியில வளர்ந்தவர். அவருடைய எல்லா ஊரும் தெரியும். மக்கள்ல ஒருத்தரா அவர் நின்று ஒரு அமைச்சர்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஒண்ணு இல்லையே. மக்கள்ல ஒருத்தரா அவர் ஐபிஎஸ் அதிகாரிட்டியோ ஐஏஎஸ் அதிகாரிட்டியோ பேசக்கூடாதுன்னு எதுவுமே இல்லையே. இதுக்கு எப்படி விமர்சனம் பண்ணுவீங்க? வரலன்னா ஏன் வரலங்கிறது, வந்தா ஏன் வந்தங்கிறது. ஒரு நீ ஒண்ணு அமைச்சர்கிட்ட போய் ஒரு இயக்குனர் பேசுறாங்க, இயக்குனர் நீ எதுக்கு பாக்குற? அவர் வந்து போயிட்டு சென்னையில பள்ளிக்கரணையிலையோ வேளச்சேரியிலையோ மாரி செல்வராஜ் போய் உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல நின்னுக்கிட்டு இந்த பகுதியில வெள்ளம் வந்துருக்குன்னு சொன்னா தப்பு. என்னையா மாரி செல்வராஜ் கொடுத்து பள்ளிக்கரணையும் வேளச்சேரியும் பார்த்துக்கிட்டு இருக்கிற, அப்படி மாரி செல்வராஜ் யாரு அப்படின்னு கேட்கலாம். அதே போல வந்து ஒரு ஆவடியிலையோ அம்பத்தூர்லயோ இல்லை வந்து செம்பரம்பாக்கம் ஏரியோ இல்லை புழல் ஏரியோ கூட்டு போய் துரைமுருகன் பக்கத்துல, தங்கம் தென்னரசு பக்கத்துல மாரி செல்வராஜ் போய் நின்னாருன்னா நீ கேள்வியை வைக்கலாம், விமர்சனத்தை வைக்கலாம். மாரி செல்வராஜ் அவர் ஊர்ல அவர் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்க இன்னும் என்ன நிலைமைன்னு தெரியல, அவங்க அப்பாட்ட கூட தொடர்பு கொள்ள முடியலன்னு சொல்றாரு. அதே போல அதை நம் சாட்டையிலையும் சொல்றோம், இதுதான் செய்தி, இதுதான் உண்மை. அங்க எதுவும் என்ன ஆச்சுன்னே தெரியல. பல கிராமங்கள், மாரி செல்வராஜ் குறிப்பிட்ட கிராமங்கள் மட்டும் கிடையாது, அந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளூர், கால்வாய், சவராமமங்கலம், அதே போல வந்து பத்மநாபபுரம், பராக்கிரம பாண்டியபுரம், இப்படி சாமியாத்து, பல கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. குறும்பூர் வரைக்கும் ஒவ்வொரு கிராமமும் தனித்தனி தீவாக மாறி இருக்கிறது. இதை அரசு கிட்ட சொல்லி கூடுதலாக படகு வாங்குவது, கூடுதலாக ஹெலிகாப்டர் வர வைப்பது, கூடுதலாக பேரிடர் மீட்பு குழு வர வைக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுறாரு. அப்ப அந்த இடத்துல மாரி செல்வராஜ் தெரிஞ்ச நபராக இருப்பதனால உதயநிதி ஸ்டாலின் பேசுறதுக்கு, கனிமொழிகிட்ட பேசுறதுக்கு ஈஸியா இருக்கு. அந்த அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் பார்லமெண்ட் உறுப்பினருக்கும் எல்லாம் தெரிய போறது கிடையாது. அப்ப கனிமொழி அவர்களே அங்க வந்து ஜெயிச்சு வென்று இருந்தா கூட எல்லா கிராமங்களுக்கும் அவங்க அத்துப்படியா இருக்கிறது வாய்ப்பு கிடையாது. அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் அவங்க கேட்பாங்க. அப்ப மக்கள்ல ஒருத்தர் வந்து சொல்லும் பொழுது அது ஈஸியாக அக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த உதவிகள் உடனடியாக கிடைக்கப்படலாம். இன்னும் மாரி செல்வராஜ் அவர்கள் சொல்லி இன்னொரு 2 போட்டு போய் இன்னொரு 50 பேரை கூட்டு வந்திருந்தா அது எவ்வளவு பெரிய உதவியாக இருக்கும் அந்த மக்களுக்கு. இதுல இதை செய்வதில் என்ன பிரச்சனை இருக்கு? ஏங்க, இன்னொன்று புரோட்டோகால் படி வந்து ஒரு சாதாரண மக்கள் வந்து இப்போ நிவாரண பணியை பார்க்க கூடாது அப்படின்னு ஒன்றும் இல்லையே. சட்டம் என்பது யாருக்காக? மக்களுக்காக தானே. சட்டத்துக்காக மக்கள் கிடையாது, மக்களுக்காக தான் சட்டமே. நீ என்ன புரோட்டோகால் இருக்கும், ஆட்டுக்கால் இருக்கட்டும், வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த ஊர்க்காரன்ட்ட கேட்டதுனாப்பா தெரியும் எத்தனை பேர் செத்துருக்கிறான், எத்தனை பேர் நீந்திக்கிட்டு இருக்கிறான், என்ன பிரச்சனை, எங்க வாழை தோட்டம் இருக்குது, எங்க பயிர் போடப்பட்டிருக்கு, எந்தெந்த ஊர் மூழ்கி இருக்கு, எல்லாம் தெரியும். இதை போய் கேட்டது என்பது உலகமாக்கா குத்த மாதிரி. இந்த ஆட்சியின் மீது விமர்சனம் இருக்கிறது, இன்னும் நிவாரணப் பணிகள் முடுக்கி வைக்கப்படணும். உதயநிதி ஸ்டாலின் மீது நமக்கு விமர்சனம் இருக்கிறது, ஸ்டாலின் மீது விமர்சனம் இருக்கிறது, திமுக மீது விமர்சனம் இருக்கிறது. ஆனா அதுக்காக இந்த வன்மத்தை கொண்டு போய் மாரி செல்வராஜ் மீது காட்டுவது என்பது பச்சை அயோக்கியத்தனம். நம்ம என்ன கேட்டிருக்கணும்? மாரி செல்வராஜ் எப்படி வரலாம்னு கேட்கக்கூடாது, மாரி செல்வராஜ் ஏன் வர்றாருன்னு கேட்கக்கூடாது. மாரி செல்வராஜ் வருவாரு, அவர் வரணும். சொல்லப்போனா அவர் வந்ததற்கு உண்மையிலே ராயல் சல்யூட். அவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபா 10 கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவருடைய சோசியல் ஸ்டேட்டஸ் ஏறிடுச்சு, அவருடைய பினான்சியல் ஸ்டேட்டஸும் அதிகமாயிருச்சு. இன்னும் மக்களுக்காக களத்துல வந்து நிக்கணும்னு சொல்லி ஒரு தெரிந்த நபர், ஒரு பிரபலம் வந்து நிக்கிறார் இல்லையா? எத்தனை பேர் வந்து நிக்கிறான் தமிழ்நாட்டில்? எல்லா ஊர்லயும் வெள்ளம் வந்துச்சு, எல்லா ஊர்ல இருந்தும் திரை பிரபலங்கள் இருக்காங்க, மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்காங்க. வந்து நின்னானா இன்ஃபெக்ஷன் ஆயிரும், ஸ்கின் டிசீஸ் ஏற்பட்டுரும், அலர்ஜி ஆயிரும், மக்கள் கூட போனா ஏதாவது தொற்று ஏற்பட்டுரும். அப்போ நிக்க வேண்டாம், பணத்தை கொடுத்து விட்டுரு, பிஸ்கட் போட்டு விட்டுரு, சோறு போட்டு விட்டுரு அப்படின்னு ஒதுங்கிக்கிறான். ஆனா களத்துல வந்து நிற்பதற்கு ஒரு தைரியம் வேணும். இன்னொன்னு, பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு அங்க வந்து நிக்கிறதுக்கு. உதயநிதி ஸ்டாலின் கூட மட்டும் மாரி செல்வராஜ் நிக்கல, தொடர்ச்சியா 4-5 நாளா நிக்கிறாரு. அந்த பகுதிகளில் மக்களோட ஏதோ ஒரு வகையில் அவர் ஒரு பணியாற்றிட்டு இருக்காரு. அதற்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். திடீர்னு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு மீண்டும் கூட ஏற்படலாம், மீண்டும் கனமழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாதுகாப்பற்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. மின்சாரம் கிடையாது, சாலைகள் திடீர் திடீர்னு சாலைகள் வந்து பேர்ந்து போகுது. பல சாலைகள் பார்க்குறோம், ஒவ்வொரு சாலைகளுக்கும் இடையிலுமே 20 அடி 20 அடி குழிகள் கடந்து கிடக்கிறது. அப்போ எப்போ வேணாலும் ஆற்றுல இருந்து பிச்சுக்கிட்டு வந்து தண்ணி வந்து ஒரு சாலையை அரிச்சிட்டு போகலாம். உள்ளே போனால் திரும்பி வருமா வரமாட்டான்னு தெரியாது. அதை தாண்டி ஒருத்தன் போய் களத்தில் நிற்கிறனா குறைந்தபட்சம் பாராட்ட தேவையில்லை, ஆனால் அவதூறு பரப்பக்கூடாது. அந்த பகுதிகளில் பொன்னங்குறிச்சி கிராமத்தை காலையில காட்டுறாங்க, முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்குங்க. முழுமையா பாதிக்கப்பட்டிருந்தா எப்படி? ஒட்டுமொத்தமான ஊர்ல 70 விழுக்காடு வீடுகள் வந்து சரிஞ்சு கிடக்குது. நம்மளால பார்க்க முடியல. பொன்னங்குறிச்சி அந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல தாமிரபரணி கரையோரம் இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய ஊரு அவ்வளவு செழிப்பான ஊர், வாழைகள் அதிகமாக நிறைந்த ஊர். அந்த ஊர் அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதே போல சாமியாத்தோட நிலை தெரியல, பேரூருடைய நிலை தெரியல. அதே போல வரதராஜபுரம், பொட்டல், ஆலடியூர் இந்த ஊருடைய நிலையெல்லாம் என்னென்ன தெரியல. சிறுவைகுண்டத்துக்கு முன்னாடி இருக்க ஊர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. சிறுவைகுண்டத்தை தாண்டி இருக்கக்கூடிய குறும்பூர் வரைக்கும் பல கிராமங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் சிறுவைகுண்டத்திலிருந்து 25 கிலோமீட்டர் வரும். மொத்தமாக வந்து கருங்குளம் தொடங்கி அந்த குறும்பூர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 35-40 கிலோமீட்டர்ல பல கிராமங்களுடைய நிலைமை இப்போ வரைக்கும் தெரியல. இதுல என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளம் வந்தது வந்து சரியாக 17ஆம் தேதி, அதாவது மழை வந்து 17ஆம் தேதி இரவு 2 மணிக்கு பெய்ய ஆரம்பிக்குது. சனிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து அதிகாலை 2 மணிக்கு ஆரம்பிச்சு அப்படியே ஞாயிற்றுக்கிழமை முழுக்க பெய்து திங்கக்கிழமை காலையில ஒரு 6 மணி 7 மணிக்கெல்லாம் மழையினுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறது. திங்கக்கிழமை மழை வந்து கிட்டத்தட்ட விட்டுருச்சு, மதியானம்னா விட்டுருச்சு. திங்கக்கிழமை மாலை தான், அதாவது சரியாக 18ஆம் தேதி 18ஆம் தேதி மாலை தான் வந்து வெள்ளப்பெருக்கு அதிகமாகுது. அன்றைக்கே நீங்கள் வந்து படகுகளை தயார் நிலையில் வைத்திருந்து சென்னை பெருவெள்ளத்தினுடைய பாடத்தை கற்றுக்கொண்டு தாமிரபரணி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஊர்களுக்கு உடனடியாக அலாட் பண்ணி அந்த ஊர்களுக்கு படகுகளை அனுப்பி காப்பாத்திருந்தா அந்த மக்கள் இன்னைக்கு 4 நாள்ல என்ன நிலைமையில இருக்கான்னு தெரியாத நிலைமை உருவாயிருக்காது. இப்ப கிட்டத்தட்ட சனிக்கிழமை இரவு தான் அவங்க தொடர்புக்கு வந்திருக்காங்க. சனிக்கிழமை இரவு தொடர்புக்கு வந்த மக்கள் சனிக்கிழமை இரவு மின்சாரம் கட்டாகுது. அப்ப சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் 5 நாட்களாச்சு மின்சாரம் இல்லை, இணைய தொடர்பு இல்லை, அலைபேசி தொடர்பு கிடையாது. அந்த ஊர்களுக்கு என்ன பொருள் இருந்துச்சு, என்ன நிலைமையில இருக்காங்க எதுவும் தெரியாது. எல்லா ஊர்லயும் மாடி வீடு கிடையாது, எல்லா ஊர்லயும் கோயில போய் பாதுகாப்பா, பல ஊர்ல கோவிலே மூழ்கி போச்சு. சிவராம மங்கலத்துல கோவிலே மூழ்கிருச்சு, கோயிலுடைய கோபுரம் மட்டும் தான் இருக்கு, ஒட்டுமொத்த கோவிலையும் தண்ணி கிடக்குது. அங்கங்க இருக்கக்கூடிய சொந்தக்காரங்களுடைய மாடி வீட்டுல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. எத்தனை நாளைக்கு தங்குவாங்க? ஒரு வீட்டுல என்ன 100 பேர் தங்குறதுக்கான பெரிய பெரிய பங்களாக்களா கட்ட வைக்கப்பட்டிருக்கு? இல்ல, அந்தந்த ஊருடைய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், சில இடங்களுடைய பாலிடெக்னிக், அந்த மாதிரி இடங்களை தங்க வச்சு சாப்பாடு போட்டிருக்காங்க. அதுவும் பத்மநாபபுரம் இருக்கு, பைப்பராமங்கலம்னு சொல்லுவாங்க. அங்க வந்து துறையூரை சார்ந்த 60 பேர் வந்து திருச்செந்தூருக்கோ எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க. அந்த ஊர்ல மாட்டிட்டாங்க. இப்போ அவங்க 60 பேரையும் மீட்டெடுத்து அங்க இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல வச்சு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் சாப்பாடு போட்டிருக்காங்க. இப்படி பல ஊர் வெளியூர்ல இருந்து வந்து மாட்டிட்டாங்க. அப்ப அவங்களுக்கும் அங்க வந்து தங்கு கடை இடம் வைக்கப்பட்டிருக்கு. அவங்களாம் என்ன நிலைமையில இருக்காங்க? அதாவது உயிரோட இருப்பாங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அவங்களுக்கான உணவுகள் கொடுக்கப்பட்டுச்சா, என்ன நடந்துச்சு? இப்போ திருநெல்வேலி நம்ம பார்க்குறோம். இப்போ காலையில புதிய பேருந்து நிலையம் பக்கத்துல வந்து வெள்ளத்துல ஒரு பையன் தவறி விழுந்துக்கிறான். அருணாச்சலம்ங்கிற 19 வயசு பையன். பையனை பார்க்கறதுக்கே நமக்கு துடிப்பா இருக்கு, அவ்வளவு ஃபோர்ஸா இருக்கான். ரெட்டியார்பட்டி சார்ந்த ஒரு பையன், அருணாச்சலம். இன்னைக்கு உயிரற்ற உடலை வெளியெடுக்கிறாங்க.
அதே போல வந்து டவுன்ல வந்து ஒருத்தருடைய பாடி எடுத்திருக்காங்க. நேற்று திருநெல்வேலி ஜங்ஷன்ல ஒரு உயிரற்ற உடலை எடுக்கிறாங்க. அதே போல உடையார்பட்டியில ஒருத்தருடைய உடலை எடுக்கிறாங்க. திருநெல்வேலிக்குள்ளே கிட்டத்தட்ட 7 உயிரற்ற உடல்களை திருநெல்வேலி மாநகராட்சிக்குள்ளே எடுத்திருக்காங்கன்னா கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நிலைமை யோசிச்சு பார்க்கும்போதே பரிதவிப்பா இருக்கு, படபடப்பா வருது. அந்த படபடப்பு தான் மாரி செல்வராஜுக்கும் வந்து மாரி செல்வராஜ் களத்துல நிற்கிறார். அதை விமர்சனம் செய்வது என்பது மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். அரசு நிவாரண பணிகளை செய்கிறோம் என்று சொல்றாங்க. உண்மையிலே நிவாரண பணிகளை செய்யறாங்களா இல்லை போட்டோ ஷூட் நடத்துறாங்களா என்ற கேள்வி இன்றைக்கு அந்த மக்களுக்கு எழுந்திருக்கிறது. மேலப்பாளையத்துக்குள்ள தங்கம் தென்னரசு பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அப்படியே கார்ல போறாங்க, கான்வாய் மாதிரி போறாங்க. உள்ளுக்குள்ள வெள்ளத்தம் பாதிக்கப்பட்ட பகுதிகள் இருக்கிறது வந்து பாருங்கன்னு சொன்னா காரை கூட நிப்பாட்டாம அப்படியே ஆர்ன் அடிச்சு பறந்து போறாங்க. ஏன் வெள்ளப்பகுதி இறங்கி பாக்குறதுக்கு இந்த வெள்ளக்கார துறைகளுக்கு என்ன வலிக்குது? பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கேட்கலாம்ல, என் ஊர் வந்து பாரியா என்ன பிரச்சனை, வந்து உள்ள வந்து பார்த்தா தானே அவனுக்கு என்ன பிரச்சனை தெரியும், என்ன சரி பண்ணணும்னு தெரியும். பயந்து ஏன் ஓடுறீங்க? நீங்க வெள்ள நிவாரண பணிக்கு தானே வந்தீங்க, பார்வையிடத்தானே வந்தீங்க. தங்கம் தென்னரசு கண்ணாடி இறக்கிட்டு அப்படியே பயந்து ஓடுறாரு. நீங்க நம்ம மாரி செல்வராஜ் ஏன் வந்தார்னு கேட்பதை விட ஏன் தங்கம் தென்னரசு எல்லா பகுதிக்கும் வரலன்னு கேட்கணும். ஏன் KKSSR அவர் தானே பேரிடர் மேலாண்மை அமைச்சர், அவர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அவருடைய கண்ட்ரோல்ல தானே வருது. மாரி செல்வராஜ் ஏன் வந்தார்னு கேட்கிற வெண்ணைகள் ஏன் வந்து KKSSR எல்லா பகுதிக்கும் வரலன்னு ஏன் கேட்கல? சென்னைக்கும் வரல, ஒரு இடத்துல நின்று சோறு போட்டு போயிட்டாரு. இங்க வெள்ள ஒட்டுமொத்தமான ஊரும் தண்ணியில தவிச்சிட்டு இருக்கும்போது அவர் அருப்புக்கோட்டையில் உட்காந்துக்கிட்டு அவர் எம்எல்ஏ நிதியில கட்டப்பட்ட கலையரங்கத்தை திறந்துகிட்டு இருந்தாரு. இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன உடனே சும்மா 2-3 இடத்துல நின்று போட்டோவை போட்டு விட்டுட்டு அப்படி கம்மாயை பாக்குறது, வேட்டியை மடிச்சுக்கிட்டு நிற்கிறது, அப்படியே KNR வேட்டியை மடிச்சுக்கிட்டு நிற்கிறது, அப்படி சீன் போடுறது, அதுதான் நடக்குது. உண்மையான நிவாரண பணிகள் முழுமையாக துரிதப்படுத்தப்பட்டு நடத்தப்படலை. அப்படியே கனிமொழி போயிட்டு ரொட்டியை கொடுக்கறது, கர்ப்பிணி பெண்ணை காப்பாற்றுறோம், அதெல்லாம் டாக்டர், செவிலியர்கள், தீயணைப்பு படை, காவல்துறை அது காப்பாற்றும். எம்பிக்கு அது வேலை இல்லையே. எம்பிக்கு போயிட்டு வீட்டில் போய் அப்படியே இதை தூக்கிட்டு வந்து காப்பாத்துறது, இது ஒரு சீனு. நயினார் நாகேந்திரன் ஜேசிபியில் போயிட்டு நடந்து போய் அவர் போய் காப்பாத்துறது, இந்த சீனுக்கு தான் வேலை இருக்குது. ஒழிய போட்டோ எடுத்தியா, வீடியோ எடுத்தியா, அதை போட்டியா, ஃபேஸ்புக்கில் போட்டியா, ட்விட்டரில் போட்டியா, லைக்ஸ் வாங்கினியா? Mano Thangaraj, Geetha Jeevan, Kanimozhi, Udhayanidhi Stalin, KKSSR, Duraimurugan, சரி உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டாரு, அடுத்து கைது அவர் தான் பயந்து போய் பீதியில் பேதியாகி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு, சரி அவரை விட்டு தொலைவோம். அப்படி எத்தனை அமைச்சர்கள் இருக்கீங்க, துறை சார்ந்த அமைச்சர்கள், அவங்க எல்லாரும் களத்தில் வந்து நின்று ஆக்டிவ் ஆகி இன்னும் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு படகுகள் இல்லைங்க. மீனவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து வந்து கன்னியாகுமரியில் வாழக்கூடிய மீனவர்கள் வந்து இன்னைக்கு நடுவக்குறிச்சி கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு மீனவர் மட்டும் 80 பேரை காப்பாற்றி கொண்டு போறாரு. அப்படி 6 படகுகள் வந்து மீனவர்கள் தங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்ல, அவங்களுக்கு எந்த அரசு அதிகாரியும் கூப்பிடல, அந்த அரசியல் கட்சியும் கூப்பிடல, அவங்களாகவே வந்து அங்கிருந்து லாரியில படகை ஏற்றி கொண்டு வந்து வச்சு இறக்கி பல்வேறு கிராமங்களில் மீட்பு பணியை தாமாக முன்வைத்து செய்கிறாங்க. அப்படி அரசாங்கம் ஒரு நூற்றுக்கணக்கான போட, நீ ஏற்கனவே சொன்னேன், சென்னை வெள்ளத்திலையும் ஒரு 100 படகை உங்களால் தயார்படுத்த முடியாதா? ஒரு 100 படகுகளை வச்சு சர சர சரன்னு அந்த கிராமங்களுக்கு போய் பயிற்சி பெற்ற வீரர்களை அனுப்பிச்சு, நீச்சல் தெரிஞ்ச வீரர்களை அனுப்பிச்சு டக்கு டக்குன்னு என்ன நிலைமை, என்ன ஸ்டேட்டஸ், நீங்க வந்து இப்போ நம்ம அவங்களுக்கு வந்து உயிரோடு இருக்காங்களா உயிரோடு இல்லையா அதையெல்லாம் தாண்டி என்ன நிலைமையில இருக்காங்கன்னா அவங்க உறவினருக்கு சொல்ல வேண்டியது அரசின் கடமை. இன்னுமே என்ன நடக்குன்னு தெரியல, உள்ள போக முடியல, வெள்ளம் இன்னும் இழுத்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்களா? எத்தனை நாளைக்கு சொல்லிட்டு இருப்பீங்க?
உள்ள பாருங்க, உள்ள உள்ள பாருங்க, உள்ள உள்ள இல்ல வண்டி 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 விடப்பா, வண்டி விடு, வண்டி விட்டுருவோம். இல்ல இல்ல வேணாம். வண்டி விட, வண்டி விடுங்க. உள்ள உள்ள வாங்க. உள்ள வெள்ளத்தை பார்க்கணும்ண்ணா. வண்டி உள்ள உட்காரு, உட்காரு. வண்டி வந்துட்டே போகுது. உள்ள வந்து பாட்டு போகலாம். இவ்வளவு தூரம் வந்தீங்களா? கேளு, அவன கேளுங்க.
இந்த வெள்ளத்திற்கு மிக முக்கியமான காரணம் ஏரி குளங்களை தூர்வாரது, தாமிரபரணி கரையை வந்து சரியாக கட்டமைத்து வைக்காதது, வாய்க்கால்களை தூர்வாரி வைக்காதது, மதகுகளை சரியாக வைக்காதது என்று நான் சொன்னபோது வெள்ளத்தை வச்சு அரசியல் பண்றான், 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா எப்படியா வெள்ளம் வராமல் இருக்கும் அப்படின்னு நான் சொன்ன பொழுது என்னை அரசியல் செய்கிறான்னு கிண்டல் பண்ண, கேலி பண்ண, விமர்சனம் பண்ண கூட்டம் இன்னைக்கு ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல வெள்ளூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி சொல்றாரு, இந்த வெள்ளத்திற்கு ஒரே ஒரு காரணம் ஊரி குளத்தை தூர்வாராது தான். எங்க குளத்தை தூர்வாரி எங்க குளத்துடைய கரையை உயர்த்தி வச்சிருந்தா தாமிரபரணி ஆத்துல தண்ணி வருது, தண்ணி வந்த உடனே குளம் நிறைஞ்சு உள்ள வந்து இப்ப வயக்காடு பூரா முழுகிருச்சு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வாழைகள் வந்து நாசமாயிடுச்சு, ஊருக்குள்ள தண்ணி வந்துருச்சுங்க. தாமிரபரணி கரையை சரிப்படுத்தி இருந்தால், அந்த வாய்க்காலை சரிப்படுத்தியிருந்தால், குளத்தை தூர்வாரி இருந்தா இந்த வெள்ளம் வந்திருக்காது என்பது ஒரு விவசாயியுடைய கருத்து. அதுதான் உண்மையான கருத்து. இப்ப இதுக்கு என்னடா பதில் சொல்ல போறீங்க?
ஆத்து தண்ணி வந்து தாமிரபரணி ஆறு தண்ணி வந்து எங்க வெள்ளூர் குளத்தை எதிர்த்து அதுல இருந்து உடசல் தான் இது. அது என்ன குளத்தை பராமரிக்கணும், தாமிரபரணி ஆத்த கரையை பராமரிக்கணும். மடை பூரமே அடப்பு, மடை ஒன்றும் சரியில்லை, சட்டுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு சட்டுறது கிடையாது, பூரா செத்தே வச்சு தான் அடைச்சிருக்கு. அது இந்த கவர்மெண்ட் தான்.
150 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு மழை வந்துச்சு, இப்போ அது போல வந்திருக்குது. இது பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட மழை. சரி, இப்போ பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட மழை, 150 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி எந்த மாற்றத்தால் ஏற்பட்ட மழை? அப்பவும் மழை வந்துச்சுல்ல. 150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டமைப்பு இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இன்னைக்கு அதிகாரம் இருக்கு, அரசியல் கட்சிகளுடைய செயல்பாடுகள் இருக்கு, எவ்வளவோ துறைகள் வளர்ந்துருச்சு, எவ்வளவோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, முன்னாடியே கணித்து சொல்லுகிற அளவு கூட அறிஞர் பெருமக்கள் இருக்காங்க. எல்லாம் இருந்தும் கூட நீங்க வெளில வர விட்டீங்க, கோட்டை விட்டீங்கன்னா யாருடைய தப்பு? வெளிப்படையா சொல்ல போனா இது அரசினுடைய முழுமையான தோல்வி என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். எந்த ஏரி குளமும் தூர்வாரப்படலை, ஒரு குளம் தூர்வாரப்படலை. எனக்கு தெரிஞ்சு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு குளம் தூர்வாரப்படலை. ஒரு குளம் எப்படி தெரியுமா இருந்துச்சு, எப்படி தெரியுமா இருக்கு எல்லா குளமும்? முன்னாடிலாம் வந்து கரை இருக்கும், ஒரு 20 அடிக்கு கரை இருக்குங்க. எனக்கு நான் 8ஆவது 7ஆவது படிக்கும் 20 அடிக்கு கரை இருக்கும். கரையிலேருந்து பார்த்தா குளம் பள்ளமாக இருக்கும். குளத்துல இருக்க ஒரு 10 நாள் பெய்கிற தண்ணி வந்து 6 மாசத்துக்கு கிடக்கும். 6 மாசத்துக்கு தண்ணியெல்லாம் நாங்கள் குளிச்சிருக்கிறோம். இன்னைக்கு குளத்து கரைமெல்லாம் இறந்தவில்லை, தெருவுலேருந்து பார்த்தாலே குளம் தெரியுது. கரை கீழே போயிருச்சு, குளம் மேலே போயிருச்சு. அதான் எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தன் சொன்னான், அதான் ஊரை விட குளம் தான் மேடா இருக்கு, பேசாம ஊரில் இருக்க விட குளத்துல இருக்க ரொம்ப சேஃப் போல இருக்கு அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நீ குளத்துல இருக்கிற மண்ணை பூரா வந்து கரையில் இருக்க மண்ணை பூரா வெட்டி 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 கொண்டு போயிட்டாங்க. குளத்துல மண்ணடி வித்தாச்சு ஆல்ரெடி, கரையில் இருக்கிற மண்ணையும் வெட்டி கொண்டு போயிட்டாங்க. கரையும் குளமும் சமதளத்துக்கு போயிடுச்சு. எந்த பல ஊர்ல கரையே கிடையாது. நீங்க வேணா இந்த மழை முடிந்த பிறகு ஒரு 3 மாதம் கழிச்சு அப்படியே திருநெல்வேலிருந்து கிளம்பி திருச்செந்தூருக்கு போங்க. 3 மாதம் ஆகுது, இன்னொரு 6 மாதம் ஆயிரும். எல்லாம் பல ரோடு டேமேஜ் ஆயிடுச்சு. போனால் ரெண்டு பக்கமும் குளம் இருக்கும். அப்படியே குளம் வந்து சமதளத்தில் இருக்கும். கரையை பூரா வெட்டி தின்னுட்டானுங்க, கரையே போடலை. அப்போ தண்ணி வரத்தானே செய்யும். தாமிரபரணி ஆற்றுல வெள்ளம் வந்திருந்தாலும் தாமிரபரணியின் கரையை உயர்த்தி வைத்திருந்து தண்ணீர் போவதற்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி அந்த எக்ஸஸ் தண்ணீரை ஒவ்வொரு குளத்துக்கும் விட்டுருந்து அந்த வாய்க்காலை சரி பண்ணி குளத்தை தூர்வாரி வச்சிருந்தா அங்கங்க அப்படி டேங்க் மாதிரி அழகா வந்திருக்குமே. இவ்வளவு பெரிய மழை பெஞ்சும் ஒரு சொட்டு தண்ணி நிற்காத ஒரு இதாக உருவாக்கிக்கலாமே. ஏன் எனக்கு புரியல, நமக்கெல்லாம் தோன்றது ஏன் ஆட்சியாளருக்கு தோணல?
இப்போ ஒரு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தோணலையா, இல்லை கீழே இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சருக்கு தோணலையா, இல்லை அங்களுடைய கலெக்டருக்கு தோணலையா, இல்லை தாசில்தாருக்கு தோணலையா, இல்லை ஊராட்சி மன்ற தலைவருக்கு தோணலையா, இல்லை எல்லாமே மொத்தமாக தப்பா இருக்கா? எனக்கு புரியல. வெள்ளம் வந்ததுக்கப்புறம் பிஸ்கட் கொடுக்கறது, பிரெட் கொடுக்கறது, பொறி கொடுக்கறது, பொறி கடலை கொடுக்கறதுலாம் அது சாதாரணமாக எல்லாரும் செய்யறது. வெள்ளம் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய அளவுக்கான நில அமைப்பு நம்மகிட்ட இருக்கு. அந்த நில அமைப்பை பால்படுத்தியது நீங்கள் என்பதை இப்போதாவது ஒத்துக்கொள்ளுங்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.